எல்லா புகழும் இறைவனுக்கே. புதுவிதமாக ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக mutton gravy எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்காக 1/2 கிலோ mutton எடுத்து க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகாவை இடிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லியை சேர்த்துக்கங்க. அது கூட 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கங்க. 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கங்க. அது கூட ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாசி பூ, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதையும் சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி வறுத்துக்கங்க. கருக விட்டுறாதீங்க. இது நல்லா வறுந்ததும் இது கூட 1 டீஸ்பூன் அளவு கருப்பு எள்ளு சேர்த்துக்கங்க. அது கூட 1 டீஸ்பூன் கசகசாவும் சேர்த்துக்கங்க. இதை லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப கருகிடும். இப்போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுருங்க. இப்போ ஆற விட்ட பிறகு ஒரு மிக்சி ஜாரில் அதை அப்படியே சேர்த்துக்கங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ இது கூட ஒரு கால் மூடி தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு எடுத்துக்கங்க. அந்த மாதிரி அரைச்சிருக்கணும். நீங்கள் தண்ணி பத்தலைனாலும் கூடவா சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் நம்ம ஊற வச்சுருந்த mutton ஐ அது கூட சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 7 விசில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கங்க. அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயிலை சேர்த்துக்கங்க. ஆயில் சூடு வந்ததும் 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இதில் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் வதங்கியிருக்கு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கங்க.
இப்போது மட்டனை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா வெங்காயமும் வதங்கி வந்துருச்சு. இதில் நல்ல பெரிய தக்காளியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அதில் சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கினதும் நம்ம வேக வச்சுருந்த மட்டனை அதை கூட சேர்த்து விட்டுடலாம். இதையும் நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. தண்ணி நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. நான் சேர்த்த அளவு போதுமானதாக இருக்கும். இப்போ நல்லா அது கூட வெந்ததும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை அதில் சேர்த்து விட்டுடலாம். இது சேர்க்கும் போது உங்களுக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இதையும் நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து இன்னும் கொஞ்சம் வற்ற விடலாம். அப்போ தான் உங்களுக்கு கிரேவி ஸ்டேஜுக்கு வரும். எப்போதும் ஒரே மாதிரி சாப்பிடாம புதுவிதமாக இந்த மாதிரியும் செஞ்சு தான் சாப்பிட்டு பாருங்களேன். டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவில் கவனம் செலுத்துங்கள்.